ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் இயேசுவே, ஸ்தோத்திரம் பரிசுத்த ஆவியானவரே, ஸ்தோத்திரம் தேவனே. ஹல்லேலூயா. இயேசுவே, வேதத்திலே மனிதன் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழ்ந்தால் உங்களை நோக்கி பரலோகத்திற்கு வர இயலும், மற்றபடி வாழ்வதெல்லாம் உண்மையான வாழ்வில்லை. அவ்விதமாக வாழ்பவர்கள் நியாயப்பிரமாண தீர்ப்பிலே வைக்கப்படுவார்கள் என்று நாங்கள் அறிந்திருக்கின்றோம். நீங்கள் வேதத்திலே பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்கிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை என்றும், அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா, உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா, உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள். அப்பொழுது நான் ஒரு காலம் உங்களை அறியவில்லை, அக்கிரமச் செய்கைக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவேன் என்று நீங்கள் வேதத்திலே கூறியிருக்கின்றீர்கள். ஆயினும் தேவ சித்தத்தின்படி இந்த மாம்ச மனிதர்கள் செயல்படாமல் சென்று கொண்டிருக்கின்றார்களே, அது எத்தகைய ஆபத்தானது, எத்தகைய கொடுமையானது என்பதை அறிந்து கொள்ளாமல் சென்று கொண்டே இருக்கின்றார்களே. ஆண்டவரே, அவர்களுக்குண்டான இறுதி காலம் நெருங்கிவிட்டது. அதன் கொடுமைகள் தாக்கப்படும் போது, நியாயப்பிரமாண தீர்ப்பிலே அவர்கள் வைக்கப்படும் போது எத்தகு வாழ்வினை பாதாளத்தில் உள்ள அனுபவத்தினை பெறுவார்கள் என்பதை அறிந்தும் தற்சமயம் நடக்கின்ற மாம்ச ரீதியான காரியங்களில் கட்டுண்டு விடுபடாமல் அதிலிருந்து வெளியேற முடியாமல், வெளியேற மன விருப்பம் இல்லாமல் அழிவுக்குண்டான பொருள்களின் மீது ஆசைகளை வைத்துக்கொண்டு அதனை விட்டுவிட்டு போக மனமும் இல்லாமல், பிறருக்கு கொடுக்க மனமும் இல்லாமல், அதன் பின்னணியில் உள்ள தேவ உண்மைகளை அறிந்து அதற்கேற்ற வகையிலே வாழ்வினை அமைக்காமல் வேதத்தின்படி வாழாமல் இருக்கின்றார்கள் ஆண்டவர்களே. அவர்களுக்காக நான் இந்நாளிலே ஸ்தோத்திரம் செய்கின்றேன் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உங்களின் திட்டம் தேவ திட்டம். அதனை அந்த திட்டத்தில், அதில் உள்ள திட்டத்தில் நான் ஒரு துரும்பு ஐயா. அந்த துரும்பில் இந்த கோரிக்கையை ஏற்று கூடிய விரைவில் அத்தகு நிலையில் உள்ளவர்கள் இறுதி காலத்திற்கான நிலையை நெருங்குவதற்குள் மாற்றங்களை செய்ய வேண்டும் என்று விரும்பி உங்களை ஸ்தோத்தரிக்கின்றேன் ஐயா. ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் இயேசுவே, ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.